கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் பாஸ் கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தற்போது கோலாகலமாக I C C T twenty போட்டிகள் நடந்து வருகிறது. மேற்கிந்திய தீவுகள் அணியும் அமெரிக்க அணியும் இதை நடத்தி கொண்டிருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். உலகக்கோப்பையின் இருபத்தி எட்டாவது போட்டி பி பிரிவு போட்டி இங்கிலாந்து மற்றும் ஓமனுக்கு இடையில் நடக்கிறது. இங்கிலாந்து மழை பெஞ்ச காரணத்தினால அதிலிருந்து இன்னும் மீள முடியாமல் இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் இருக்கக்கூடிய ரெண்டு மேட்சை அதிக ரன் ரேட் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும்னு பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில் இங்கிலாந்து அணி வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி வந்தது. இங்கிலாந்துடைய உதயாதிபதி சேய் பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கிறது, தைரியமாக வீரியமாக விளையாடுவாங்க. அதே போல் ஓமனுடைய அதிபதி புகர் அஞ்சாம் இடத்துல நட்பு பலத்தில் இருக்கிறது, அந்த அணிக்கும் சிறப்பு. ஆனால் ஓமனுடைய தலை மேலே கவிப்பு இருக்கிறது சிறப்பில்லை. அப்போ நஷ்டம் சேதாரம் ஓமனுக்கு இருக்குங்கிறது தெளிவாகிறது. லாபஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு கதிர் ஆட்சி பலத்தில் இருக்கிறது ஓமனுக்கு வெற்றிக்கு சிறப்பு என்றாலும் கூட, இவங்க இங்கிலாந்துடைய உதயத்தை நோக்கி பொன் பாக்கியாதிபதி அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர் வர்றது சிறப்பு. ஆனால் ஓமனுடைய பாக்கியாதிபதி நீச்சம் பெறுவது சிறப்பில்லை. அப்போ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு ஓமன் சும்மா நார்மல் டஃப் கொடுத்தாலும் கூட இங்கிலாந்து அணி அதிரடியாக விளையாண்டு அதிக ரன் ரேட் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும்ன்ற முனைப்பு காட்டி இங்கிலாந்து அணி வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் இன்னும் கொஞ்சம் தன்னுடைய வலுவை சேர்த்துப்பாங்கன்றது தெளிவாகிறது. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.